ஹலோ மகளே, வணக்கம் and welcome to my channel. நாம் இப்போ பார்க்க போகிறது இயற்கையின் மடியில் அமைந்துள்ள ஒரு பழமையான தெய்வீக தலம். மூலிகை மலைகள், அடர்ந்த காடுகள், ஆன்மீக அமைதி இவை அனைத்தையும் ஒருங்கே கொண்ட சிறுமலை சிவன் கோயில் பற்றிய வரலாறும் அது உருவான காரணமும் தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிறுமலை சிவன் கோயில் மற்றும் அதன் வரலாறு. திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள சிறுமலை பகுதி பண்டைய காலத்திலிருந்தே சித்தர்கள், முனிவர்கள் தவம் செய்த புனித நிலமாக கருதப்படுகிறது. இந்த மலைப்பகுதி சோழர், பாண்டியர் காலத்தில் ஆன்மீக முக்கியத்துவம் பெற்றதாக கூறப்படுகிறது. காடுகளால் சூழப்பட்ட இந்த இடத்தில் சிவபெருமானை வழிபட ஒரு சிறிய லிங்கம் நிறுவப்பட்டதே இன்றும் நாம் காணும் சிறுமலை சிவன் கோயிலின் ஆரம்பமாக கருதப்படுகிறது. காலப்போக்கில் மக்களின் நம்பிக்கை அதிகரித்து அந்த சிறிய ஆலயம் ஒரு பெரிய கோவிலாக வளர்ந்தது. கோவில் உருவான காரணம். பழமையான கதைகளின்படி இந்த சிறுமலை பகுதியில் வாழ்ந்த சித்தர் ஒருவர் சிவபெருமானின் அருளை பெற கடும் தவம் செய்ததாக கூறப்படுகிறது. அவரது தவத்திற்கு மகிழ்ந்த சிவபெருமான் இம்மலையில் லிங்க ரூபத்தில் அருள் பாலித்ததாக நம்பப்படுகிறது. அதன் நினைவாகவே இந்த இடத்தில் சிவன் கோயில் உருவாக்கப்பட்டதாக தலபுராணம் சொல்கிறது. மன அமைதி தேடுவோர், நோய் நீங்க விரும்புவோர், துன்பங்களில் இருந்து விடுபட விரும்புவோர் இந்த கோவிலுக்கு வந்தால் சிவன் அருள் கிடைக்கும் என்று ஆழ்ந்த நம்பிக்கை இன்றும் நிலவி வருகிறது. சிறுமலை ஆன்மீகமும் இயற்கையும். சிறுமலை பகுதி முழுவதும் குளிர்ச்சியான காலநிலை, மூலிகை வளம் நிறைந்த காடுகள், இயற்கையுடன் ஒன்றிய கோயில் சூழல். இதனால் இக்கோயில் ஆன்மீக சுற்றுலா மற்றும் மன நிம்மதி தேடும் பக்தர்கள் மத்தியில் மிகவும் பிரபலமாக உள்ளது. சிறப்புகள் மற்றும் நம்பிக்கைகள். இங்கு வழிபட்டால் மனக்கவலைகள் குறையும், குடும்ப பிரச்சனைகள் தீரும், நோய்கள் நீங்கும், தொழில் வேலை முன்னேற்றம் கிடைக்கும் என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். இயற்கையும் இறைவனும் ஒன்றிணைந்த இந்த சிறுமலை சிவன் கோயில் ஒரு கோயில் மட்டுமல்ல, மன அமைதி தரும் ஒரு ஆன்மீக அனுபவம். நானும் இந்த சிறுமலை சிவன் கோயிலுக்கு போயிருக்கேன். திண்டுக்கல்ல இருந்து சிறுமலைக்கு போகிற பாதை அவ்வளோ அழகாக இருக்கும். உண்மையாகவே ஒரு மன அமைதி கிடைக்கும். ஊட்டி கொடைக்கானல் போனால் எப்படி இருக்கும் அந்த ஒரு அனுபவத்தை சிறுமலை போனப்போ நான் உணர்ந்தேன். மலைக்கு போகும்போது கடைசியாக ஒரு ஸ்டாப் இருக்கும், அதுக்கு மேலே பஸ் போகாது. அங்கே இறங்கி தான் சிவன் கோயிலுக்கு, அதாவது மலை மேலே இருக்கிற சிவன் கோயிலுக்கு போக முடியும். அங்கே போகிற பாதையே அவ்வளோ அழகாக இருக்கும். அங்கே இருக்கும் இயற்கை சூழலுக்காகவே மறுபடியும் சிறுமலை போகணும்னு தோணும்.
மலை ஏறுறதுக்கு முன்னாடி ஒரு மடம் இருக்கும். அந்த இடத்துல இருந்து தான் மலை ஏறும் பாதை தொடங்கும். அங்கே படிகளும் இருக்கும், பாறைகளும் இருக்கும். ரெண்டுலையுமே ஏறி தான் போகணும். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் மலை ஏற. ஆனால் மலைக்கு மேலே சிவன் லிங்கம் பார்த்ததும் நமக்குள்ள ஒரு அமைதி, நிம்மதி கிடைக்கும். அந்த சிவன் கோயில் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்காது, ஆனால் சக்தி வாய்ந்ததாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் ஒரு நிம்மதியும் அமைதியும் வேணும்னா கண்டிப்பாக இந்த சிறுமலை சிவன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. உண்மையை சொல்லணும்னா இந்த கோவிலுக்கு ஃப்ரெண்ட்ஸ் கூட போனால் இன்னும் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட இல்லை ஃபேமிலி கூட கண்டிப்பாக இந்த சிறுமலை சிவன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. Thank you.